திருமொழி. வாட வாட மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்களித்திட்டு ஆடல் நன் மாவுடத்து ஆயர் திரை நின்று இடர் தீர்ப்பான். கூடிய பொழில் தில்லை திருச்சித்திரகூடம் தன்னுள்ளே கூடத்துள்ளானே. பேய்மகள் கொங்கை நஞ்சி பிள்ளை பரிசு இதுவென்றால் மாநில மாமகள் மாதவர் தோள் இவனென்றும் வண்டின் பூண்மகள் என்று விளங்கைய கோபியார் பாடி தேமலர் தூ வருவான் சித்திரகூடத்துள்ளானே. பண்டு இவன் வெண்ணெய் உண்டான் என்று ஆயர் கூடி இழிப்ப என் திசையோ வணங்க இனி மருந்து நின்று அண்டரும் வானவரும் ஆயிர நாமங்களோடு தின்திரள் பாடுவான் திருச்சித்திரகூடத்துள்ளே. வளைக்கை நெடுக்கண் மடவார் ஆச்சி அஞ்சி அழைப்ப தழைத்த தழுவின் தாமரை பொய்கை தந்தண்டு அண்டர்கண முளைத்த எரிகால் தகர்த்து உச்சில் நின்று அதுவாட திளைத்தமர் செய்து வருவான் சித்திரகூடத்துள்ளானே. பருவக் கரிமுகிலென்று முத்து ஆட வைத்து அருவி நின்று திகழ்ந்தான் ஆயிரம் பொன்மலையத்து உருவக் கருங்குழல் திறந்து இன்னமால் விடை செற்று தெருவில் திரு திளைத்தருவான் சித்திரகூடத்துள்ளானே. எய்யச் சிதைந்து இலங்கை மலங்க வருமழை காப்பான் உய்ய உய்ய பருவரைத்தாக்கி அங்க அங்கொடு மாலை போல் தெய்வ புல் ஏறி வருவான் சித்திரகூடத்துள்ளானே. ஆவர் இவை செய்தறிவார் அஞ்சன மாமலை போலே மேவு சினத்து அழல்மே விளையும் வீர முனிந்து அழகாகிய காவி மலர் நடுங்கல்லார் கைதொழ வீதி வருவான் தேவர் வணங்கு தின்தில்லை திருச்சித்திரகூடந்தொல்லே குலத்தானே.
பொங்கி அமரியொருவால் பொங் பெயரோன் வெருவ அங்க வாகம் அலைந்திட்டு ஆயிரம் தோல் எழுந்தாட பைங்கணான் என்று சொல்ன்று நீண்ட எரியோடு பேழ்வாய் சிங்கவூரில் வருவாள் சித்திரகூட துல்லானே. கருமுகில் போல் ஓர்மேனி காயன் ஆழி சங்கும் பெருவிரல் வானவர் சூழ எழுகடல் தொழுந்த தேதே. ஒரு கடல் ஆயம் மடந்தை ஒருத்தி நிலமகள் ஒன்றை நிலமகளோடு வருவான் சித்திரகூடத்துள்ளானே. தேனமர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் பிரானை மங்கையர்கோன் வருவார் ஊனமர் கலிகன்றி ஒன் தமிழ் ஒன்றோடொன்றும் தானேயை கற்றுவல்லார் சாரதாவி விளைத்தானே. பெரிய திருமொழி மூன்றாம் பத்து. நான்காம் திருமொழி ஒரு குரலாய் சீர்காழி சீர்காழி ஸ்ரீராம விண்ணகரம். ஒரு குரலாய் இருநிலம் மூவடி வேண்டி உலகமழைத்தும் ஈரடியாயுள்ளொடுக்கி ஒன்றும் தருகவென மாவலியை சிறை செய்த வல்ல தாடாளன் தாடை மேல் தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கு வேள்வி வியந்தும் அங்ககன் அவையாரும் இவை இசைகள் தரும் இசைகள் ஏதேனும் தெருவில் மலிவிழார் வளமும் சிறக்கும் சிறக்கும் காழி சீராம விண்ணகர் சேர்மினே. நான்முகன் நாள் மிகை தருகை இருக்கவாமை நலமிக ஊர் மசையால் நவின்று நக்கன் ஊன் முகமார்வதல் யோன்று ஒழித்த என் ஒளிமலர் சேவடி கண்ணீர் உருசேயோட சூழல் முகமார் வலையலைவாய் உகுந்த முகத்தை தோல் குறிஞ்சி என சூழ்த்தியங்க எங்கும் தேன்முகமாயர் கமலசேல் சீர்காழி ஸ்ரீராம விண்ணகர் சேர்மினே.
வையனை தின்று கொண்டு மறையாக வென்றாய் மன்னமெல்லாம் இருந்திருந்து மதங்கள் சென்று செய்ய பனந்தினை கிரியான்வான் திந்தோல் செய்ய வளாதிருக்கின்ற இருக்கின்ற வீர் செய்த நெய்தலோடு மையனையும் குவளைகள் தாம் கண்கள் என்றும் மலர்குவம் என்றும் கடைசி சீர்மார்கள் செய்ய வனைத்தும் கலையாலும் சேரும் காழி சீராம விண்ணகரம் சேர்மினே. பஞ்சியல் மெல்லாடி மின்னணைந்து முன்னால் பாவிய விடை உழந்து பொன்னலம் பூ செஞ்சிலந்து குருதி உகிர் வேண்ட உகிர்வேளாண்ட நின்மலம் நிற்கின்றாய். நீலமாலை நஞ்சுடை இருள் தழைப்ப தரம் அங்கே தன்மணி நிலாட்ட பணித்தராத்தான் செஞ்சுழி வெயில் விரிக்கும் அழகார் காழி ஸ்ரீராம விண்ணகரம் சேர்மினே. செய்யவாய மரமலர் எழுதி கொண்டு திருக்குளத்தில் இறந்தோர் குத்திருத்து செய்து வெய்யவா கொண்டு வேடம் மட்ட விண்ணவர்கோன் தாளனை வீர பகிர்மாதர் அவ்வாய நன்றுகுடன் ஆட அரவிந்த முகம் காட்ட அங்கே ஆம்பல் செவ்வாய் திரள் காட்டம் வயல் சூழ் சீர்காழி வயல் சூழ்காழி சிறு ஸ்ரீராம விண்ணகரம் சேருமினே விண்ணகர சேருமே. பைங்கல் விடல் செங்கமுல மாலினை படர்வளத்து கவலெடுத்து கவலடும் படையான் தின்கை வெண்கண் விரல் விராதனு கவி குளிந்த விண்ணவர் கோன் தாளை அணைவீர் வெற்பு போலும் துங்க மலிவீர் ஆயங்கூல துடையிலங்க முகமலர் சோதியினால் திங்கள் முன் பனிக்குடைக்கும் அழகர் காழி ஸ்ரீராம விண்ணகரம் சேருமினே.
பொறிவில்லம் புரியார்கள் முடிகள் பத்தும் கூற்றுமறிந்தன் போல புது மேல் சித்த செருவில்லம் புரிய நாள் தோன்றுவன் திருவடியை சேர்ந்து இருமினே. திரை நீர் கொன் துல்கி மறுவிலம் உயாடி வயல் வயல் நன்னு மழை தரு நீர் தவழ்கால் பனிமணி தெருவில் வலம்புரி தரமனும் ஈனம் காழி சீர்காழி சீராம விண்ணகரம் சேருமினே. பட்டரவேல்கள் கவல்குல் பவளவாய் செங்கை செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணைநெடுங்கான் பாலம் இன்சொல் மட்டவிழும் குவியிற்கு காலவாய் காதில் மரம் கொன்றதால் அணிநீர் அணில் தாவர நெட்டில் கரந்த முன் செங்காய் விழ நீல பலவின் சிதைநருக்கு பிணத்தட்ட சிறு சிதைமருது சொரியும் காழி விண்ணகரம் சேருமினே. பிறை தங்கு சடையானை வலதே வைத்து பிரம்மன் தன் உந்தியிலே தோற்றுவித்து கரை தாங்கும் வேல் தடங்கை திருவை மார்பில் கலந்த தாலை அணைக்கின்றீர். கருநீர் கூடி துணை நான்கு மல இந்து கை சோடாக்கும் புதி சோற்று சுண்ணம் தன் நன்னி சிறை வண்டு கலிப்பாடும் வயல் சூழ்காழி சீராம விண்ணகரம் சேர்வின்னீரே. செங்கமலத்து அயனையா மறையோர் காழி விண்ணகர் என செங்கன் மாலை அங்கமல தடைவர் சூழ் ஆரியன் அருள்மாரி அட்டமுக்கி அடையார்தீம் பொங்குமலர் குழலியார் மங்கைவேந்தன் கொற்றவேல் காரன் பரகாலன் சொன்ன சட்ட தமிழ் வல்லார்தம் வல்லாரை தங்க சூட வல்லார்க்கு வல்லார் கொத்தை தலைவர் தாமே.